இவதான் என் பொண்ணு பிரியாங்க.
பிரியா, எல்லாத்துக்கும் காஃபி கொடு.
ஆ, பொண்ணு பாக்குறதுக்கு என் தம்பிக்கு ஏத்த ஜோடியா தான் இருக்கா.
ஏமா, இதுதான் மாப்பிள்ளை. மாப்பிள்ளைய நல்லா பாத்துக்கோ.
ஆமாமா, என் தம்பியை நல்லா பாத்துக்கோ.
மாப்பிள்ளை, பொண்ணை பாத்துக்கடா. அப்புறம் பின்னாடி வந்துட்டு அது இதுன்னு வீட்டுல வந்து சொல்லாத.
பிரியா, எல்லாத்துக்கும் காஃபி கொடுமா. இந்தாங்க காஃபி எடுத்துக்கங்க.
மாமான்னு உரிமையா கூப்பிடுமா. அதுதான் சொல்றாங்கல்லம்மா, மாமாக்கு அத்தைக்கெல்லாம் காஃபி கொடு.
இந்தாங்க மாமா, காஃபி எடுத்துக்கங்க.
அப்பா பொண்ணை மாமாக்கு பிடிச்சிருச்சு. உங்க எல்லாருக்கும் பொண்ணு பிடிச்சிருக்கா?
பொண்ணுக்கு என்ன, பொண்ணு நல்லா தான் இருக்கா. அவளுக்கு என்ன, மகாலட்சுமி மாதிரி நல்லா இருக்கா. எல்லாரும் காஃபி குடிங்க. பலகாரம் எல்லாம் எடுத்துட்டு வர சொல்றேன். ஐயோ, எங்களுக்கு காஃபியே போதும், பலகாரம் எல்லாம் எதுவும் வேண்டாம். எங்களுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குது. மத்ததெல்லாம் நீங்களும் வந்து மாப்பிள்ளை வீட்டெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் பேசி முடிச்சிடலாம்.
லட்சுமி, பிரியா உள்ள கூட்டிட்டு போ. எங்களுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அவளுக்கு எல்லா சீரு சிறப்பும் நல்லா செய்வோம். நாங்க மாப்பிள்ளை வீட்டையும் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் பேசலாம். பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை, எங்களுக்கும் மாப்பிள்ளை இங்கேயே பிடிச்சிருக்குது. இருந்தாலும் சம்பிரதாயம்னு ஒண்ணு இருக்குல்ல. நான் எங்க சொந்த பந்தத்தெல்லாம் கூட்டிட்டு அடுத்த வாரம் நாங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு வரோம். சரிங்க, அப்ப நீங்களும் அங்க வாங்க. எல்லாம் பார்த்து பேசி முடிச்சுட்டு நல்ல நாளா பார்த்து நிச்சயதார்த்தம் வச்சு கல்யாணத்துக்கு நாள் குறிக்கலாம்.
இருங்க, நான் டிஃபன் ரெடி பண்ணிடுறேன். நீங்க டிஃபன் எல்லாம் சாப்பிட்டு அப்புறமா கிளம்பலாம். நீங்க வந்து எல்லாம் எங்க வீட்டுல பார்த்துட்டு நல்ல நாள் சொல்லிட்டு வாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் நாங்க கை நனைச்சிட்டு ஒரு நாள் இருந்துட்டே போறோம்.
ஆமாங்க, எங்களுக்கு வெளியே ஒருத்தரை பார்க்க வேண்டிய வேலை இருக்கு. போற வழியில நீ நாங்க அவங்களையும் பார்த்துட்டு போறதுக்கு லேட் ஆயிரும். நாங்க இனி ஒரு நாள் கண்டிப்பா வரோம். நீங்க அடுத்த வாரம் உங்க சொந்தக்காரெல்லாம் கூட்டிட்டு வீட்டுல வந்து பாருங்க. பார்த்துட்டு நீங்க நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிக்கிற மாதிரி வாங்க.
கண்டிப்பா சம்மந்தி, அப்படியே வரோம். எப்பா, அதுதான் உங்க சம்மந்தினே சொல்லிட்டாங்கல்ல, எல்லாம் முடிஞ்ச மாதிரி தான்.
சரிங்க, அப்ப நாங்க கிளம்புறோம்.
சரிங்க, அப்ப நாங்க கிளம்புறோம்.
பார்த்து போயிட்டு வாங்க. கார் முன்னாடி கொண்டு வர சொல்லுங்க. இல்லைங்க, இங்க முன்னாடி தான் நிக்குது.
சரிங்க மாமா, நாங்க கிளம்புறோம். ஆ சரிம்மா, எல்லாரும் போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா. சரிங்க, நாங்க கிளம்புறோம். சரிங்க மாப்பிள்ள.
எங்க
என்ன லட்சுமி?
எங்க மாப்பிள்ளை வீட்டை பாக்கறதுக்கு எல்லாரும் ரொம்ப நல்லவங்க மாதிரி இருக்காங்க. நம்மளும் நேரம் கடத்தாம நல்ல நாள்ல போய் பேசி முடிச்சுட்டு வந்துடலாங்க.
ஆ சரிம்மா. சரிங்க, பிரியாவுக்கு மாப்பிள்ளை பார்க்க போறத நீங்களும் வந்து பாருங்க அடுத்த எபிசோட்ல. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி எங்களுக்கும் ஆதரவு தாங்க.